நம்ம ஒரு வாட்டி இந்த மாப்ல தண்ணி தொட்டா போதும், இந்த ரூமை முழுசா தொடச்சிடலாம். 10 வாட்டி தண்ணி தொட வேண்டாம். எங்க போனாலும் பக்கெட் முழுக்க தண்ணி கொண்டு போக வேண்டாம். கை வச்சு புளிய வேண்டாம். ஈவன் இது வந்து எவ்வளவு வேணுமோ ஹைட் பண்ணிக்கலாம். அதனால நீங்க குனிய வேண்டாம், நிமிர வேண்டாம். ரொம்ப ஜென்டிலா அழகா நின்றுட்டே வீடை வாஷ் பண்ணிக்கலாம். வீடுகள்ல இந்த மாப்பை ஃப்ரண்ட்ல மூவ் பண்றோம்னா அழுக்கு கரைகள் மேல வாட்டர் ஸ்ப்ரெட் பண்ணும். அதே பொசிஷன் பேக்ல வரும்போது தண்ணி, மண்ணு, குப்பை, தூசு எல்லாம் உறிஞ்சி அடுத்த நொடியே தரை வந்து காஞ்சிரும். எல்லா மாப்லையும் மாப் பண்ணலாம். ஆனா மாப் தரையை காய வைக்காது, இந்த மாப் காய வச்சிரும். இப்ப நீங்க கேட்கலாம், தம்பி நீங்க தண்ணி எடுத்துறீங்க, இப்ப நம்ம வீட்டுல நிறைய தூசு, மண்ணு, குப்பை, முடி இருக்கு, இதெல்லாம் எடுக்குமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா மாப்பை பொறுத்த வரைக்கும் மாப் பண்ணலாம், இந்த மாதிரி மண்ணு குப்பை எடுக்காது. இது வந்து முதல் வீடை பெருக்கணும், மாப் பண்ணணும், தரை காயணும், ஒரு பெரிய ப்ராசஸ். இந்த மாப்பை பொறுத்த வரைக்கும் 3 வேலையை ஒரே நேரத்துல பண்ணலாம். ரொம்ப சிம்பிளா இதுல பெருக்கலாம், அட் டைம்ல மாப் பண்ணலாம், தரையை காய வைக்கலாம், மண்ணு, குப்பை, தூசு, முடியெல்லாம் இதுவே எடுத்துட்டு வந்துடும். இதை நீங்க கையில துடைக்கணும், கை வச்சு கிளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. லைட்டா தண்ணியில நனைச்சிட்டு ஒரே ஒரு விரல்ல இந்த லிவரை பின்னாடி இழுத்தீங்கன்னா போறோம், கரைகள் எல்லாம் கிளீன் ஆயிடும். மூணாவது, நம்ம அடிக்கடி பண்ற கரை சமைச்சுக்கிட்டே இருக்கோம், கிச்சன்ல தவறுதலா டீ கொட்டிடுறோம், காஃபி கொட்டிடுறோம், பால் கொட்டிடுறோம், சாம்பார், ரசம், எண்ணெயே கொட்டிட்டோம் அப்படின்னா 10,000 ரூபாய் வேக்யூம் கிளீனர் வீட்டுல இருந்தா கூட நமக்கு ஒரு சூடான கரையை அடிச்சுன்னா உடனே துணியை தான் தேடுவோம். ஏன்னா சூடும் பிசு பிசுப்பும் சாதாரண மாப் எதுவுமே எடுக்காது. இந்த மாப்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எவ்வளவு சூடான கரைகளா இருந்தாலும் பிசு பிசுப்பான கரைகளா இருந்தாலும் ஒரு செகண்ட்ல எடுத்துரும். இந்த லிவரை சும்மா இழுத்தீங்கன்னா போறோம், அந்த கரைகள் எல்லாம் கிளீன் ஆயிடும். மாப்பை சுத்தப்படுத்தணும்னா தண்ணி தொட்டு பிழிஞ்சிங்கன்னா போறோம். இப்ப நீங்க கேட்கலாம், தம்பி இது ஸ்பாஞ்ச் தானப்பா, ஸ்பாஞ்சில் சூடு போட்டா ஸ்பாஞ்ச் உருகிடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆர்டினரி மாப்புக்கும் இதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, இப்ப கிச்சன் கிளீன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல சோப் ஆயில், ஹார்பிக், டெட்டால் இந்த மாதிரி கெமிக்கல் போட்டு கிச்சன் துடைக்க யூஸ் பண்ணலாம். இல்ல தம்பி இது நான் பாத்ரூம்காக வாங்குறேன் அப்படின்னா இந்த மாப்ல நேரடியா ஆசிட் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1500 சதுரடி யூஸ் பண்ணீங்கன்னா 3.5 வருஷம் ஸ்பாஞ்ச் ஒன்னாகாது, 3 வருஷத்துக்கு கேரண்டியே தரும். தேயறது உருகிறது இருக்காது. இதை வச்சு kitchen tiles, toilet tiles, door, கதவு, ஜன்னல், கண்ணாடி, கார் கிளாஸ் கிளீன் பண்ணலாம். இதை எக்ஸ்டெண்ட் பண்றீங்க அப்படின்னா இதுல ஒற்றை அடிக்கலாம், சீலிங் கிளீன் பண்ணலாம், வால்ஸ், டோர்ஸ், விண்டோஸ் எல்லாம் கிளீன் பண்ணலாம். அதே மாதிரி தண்ணி தூக்கிட்டு வரோம், தண்ணி கொட்டிடுது, டேப் ஓப்பன் ஆகி வீட்டுல தண்ணி வந்துடுது, இல்ல பால்கனில இருந்து ஒரு பழைய தண்ணி எடுக்கணும், எவ்வளவு ஈரமா இருந்தாலும் அதிகபட்சம் ஒரு 10 செகண்ட்குள்ள அந்த ஈரத்தை எடுத்து தரையை காய வச்சிடலாம். நீங்க துணி போடணும், மேட் போடணும், கோணி பை போடணும், துணியை பிழியணும், நாளைக்கு மதியம் வரைக்கும் காயணுங்கிற அவசியம் இல்லை, ஒரே செகண்ட்ல எடுத்துடலாம். இது வந்து ஃபேன் டஸ்டர். இது வந்து ஃபேன் ஒட்டை அடிக்கிறதுக்காக யூஸ் பண்றது. எக்ஸ்டெண்ட் பண்றதுன்னா இங்க பாருங்க, கிட்டத்தட்ட நின்ன இடத்துல இருந்து 10ல இருந்து 15 அடி வரைக்கும் ஒட்டை அடிக்கிறது, சீலிங் கிளீன் பண்றது, ஃபேன் ரெக்கை கிளீன் பண்றது யூஸ் பண்ணலாம். Kitchen tiles, toilet tiles, door, கதவுலாம் கிளீன் பண்றது ஸ்பாஞ்ச். இங்க இதுவும் ஒரு ஃப்ரீ வரும். ஒரு மாவு வாங்குனீங்கன்னா 2 காம்ப்ளிமெண்ட்ரியோட கிடைக்கும் உங்களுக்கு. இது தேவை அப்படின்னா 9841631091 இந்த நம்பருக்கு எப்ப வேணா தொடர்பு கொள்ளலாம்.